Hi friends, நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரசத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓமவல்லி இலை ரசம். அது இன்றைக்கி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு மூணு ஓமவல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்பவுமே உடம்புக்கு நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இடிக்கிறதுக்கு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஒரு ரெண்டு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், இது எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம உரல்ல இடித்து எடுத்துக்கலாம். அப்படியே நான் ஒரு ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது கூடயே ஒரு தக்காளியும் சேர்த்து வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடயே இந்த ஓமவல்லி இலையும் சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு இதையும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதையும் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இதை இடிக்கும்போது இந்த இதில் ஒரு க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரசத்தை தாளிச்சிடலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு வானல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துனா போதும். அது கூடயே ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த ரசம் ரொம்பவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓமவல்லி ரசம். இந்த கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் ஒரு இனுங்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் இடித்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இதை நல்லா இந்த அளவுக்கு கிளறிக்கலாம். கிளறிட்டு இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி கூடயே நான் ஓமவல்லி இலையும் சேர்த்து கரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்து தக்காளியும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துட்டேன். இப்போ இது கூடயே நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு புளிப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு, புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு மூடி வைக்கிறேன். கொஞ்ச நேரம் மூடி போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ரசம் லைட்டாக கொதிக்கட்டும். பாருங்கள், இது கொஞ்ச நேரம் விட்டோன்னே லைட்டாக கொதி வந்துடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளோட ஓமவல்லி இலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நான் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பருப்பு தண்ணி தேவையில்லை. என்கிட்ட இருந்துச்சுன்னு அதனால் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு, கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிறேன். தண்ணி கலந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு நம்ம ஓமவல்லி இலை ரசம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரசத்தை நம்ம வந்து கொஞ்சமாக டம்ளரில் ஊற்றியும் குடிச்சிக்கலாம், சூப் குடிக்கிற மாதிரியும் குடிச்சிக்கலாம், இல்லைன்னா சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக இந்த ரசம் எடுத்துக்கும் போது நம்மளோட உடம்பு வெயிட் லாஸ் நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது. ப்ளஸ் நம்மளோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை இது பண்ணி அஜீரண கோளாறுலாம் இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.